வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று ராத்திரியிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் எல்லாம் ஃப்ளாஷ் பண்ணுற ஒரே விஷயம், அஜித் வீட்டில் விஜய். எதுகை முனையோட போடுறாங்க பாருங்க, அஜித் வீட்டில் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த இறந்து போன அஜித்குமார் அவங்க குடும்பத்தை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, ப்ளஸ் காசோலையும் வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து இந்த மீடியாக்கள் எல்லாம் பயங்கரமாக வந்து அதை ஃப்ளாஷ் ஆக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவாளராக, விசுவாசியாக எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் இதை வச்சு அரசியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த ஒரு மரணத்தை வச்சு இதை எப்படியா ஒரு ஓட்டு அரசியலாக மாற்றிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், பல கட்சிகள் இதை வந்து ஒரு அரசியலாக மட்டுமே பார்க்கும்போது அந்த இறந்து போன குடும்பத்தில் ஒருத்தனா என்ன நினைப்போமோ அதை தான் வந்து தளபதி அவர்கள் இன்னைக்கு செஞ்சிருக்காரு. அவங்க வீட்டுக்கு நேரடியாக போய் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்லி நான் இருக்கேன், இனி இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு உங்களுக்கு எதனால எங்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அதாவது நீங்கள் கோடி ரூபாய் கூட கொடுக்கலாம், ஆனால் உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது எல்லாருமே சொல்லியிருக்கலாம். ஆனால் எது ஃபேக் எது ரியல் அப்படின்றது தெரியும் இல்லையா. இந்த உடன்பிறப்புகள், இந்த ஹேட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் களத்துக்கே வரல, அவர் களத்துக்கே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. எல்லார் வாயிலையும் வாழைப்பழத்தை சொல்கிற மாதிரி ஒரு செயல் செஞ்சுட்டாரா தளபதி? எங்களுக்கு தெரியும்டா எப்போ வரணும், எப்போ வந்து மக்களை சந்திக்கணும்னு எங்களுக்கு தெரியும்டா, நீங்கள் யாரா சொல்றதுக்கு? அவரோட பிறந்தநாளுக்கு வரவே இல்லை, எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க. பிறந்தநாளுக்கு வெளியில் வர்றது ரொம்ப முக்கியமாக நான் கேட்குறேன். இந்த மாதிரி நான் சம்பவத்தாண்டா வெளியில் வரணும். அவங்க இந்த மாதிரி சம்பவத்துக்கு உங்கள் ஆட்கள் யாருமே வெளியில் வராமல் ஃபோனில் ஆறுதல் சொல்கிறாங்க, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் இந்த சம்பிரதாயத்துக்கு பேசுகிற மாதிரி பேசும்போது அதெல்லாம் ரொம்ப உண்மையிலே சொல்கிறேன். ஒரு குடும்பம் இவ்வளோ கஷ்டப்படுது, இதை தாண்டி வேற முக்கியமான வேலை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தளபதி இறங்கி வந்தார் இல்லையா. உண்மையிலே சொல்கிறா, அவரோட கால் தூசிக்கு ஈடாக மாட்டேங்க நீங்கள்லாம். உண்மையிலே நீங்கள் பாருங்களேன், எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தளபதி வந்து ரொம்ப சைலண்டாக போய் அவங்க வீட்டில் பார்த்துருக்காரு. அதாவது எங்களுக்கே தெரியாது, அதாவது தளபதி அவர்கள் போறாருன்னு சொல்லிட்டு மீடியாக்கள்லாம் போட்டதுக்கப்புறம் தளபதி போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே முதல்ல நம்பவே இல்லை. அப்புறம் பார்த்தா சொல்கிறாங்க ஆமாங்க வந்திருக்காருன்னு. மொத்த வீடியோவே அதுக்கப்புறம் பார்க்குறோம், பரவாயில்லையே. அதாவது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தோட நான் ஒரு கூட்டமாக வரேன் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் யாருக்குமே தெரியாமல் கழுத்தில் கூட ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி வச்சிருப்பாப்புல, அப்படியே மாஸ்க் மாதிரி போட்டு போயிட்டு என்ன பண்ணணும், எது ரொம்ப முக்கியம் அதை செஞ்சுட்டு வந்திருக்காரு தளபதி. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து நோட்ஸ் எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, என்னென்னலாம் குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனாக யோசிப்பாங்க. இந்த உடன்பிறப்புகள், வானவில் நண்பர்கள் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஏதாவது ஒன்று அவதூறு பரப்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதை திருத்திருக்கலாம் எதை பண்ணிருக்கலாம்னு அப்படி யோசிக்க மாட்டானுங்க. இவர் மேலே என்ன அவதூறு பரப்பலாம், டே இவருக்கு அவதூறு பரப்புற நேரத்தில் கொஞ்ச நேரம் அப்படி ஒதுக்கி மக்களுக்கு என்ன நல்லது பண்ணலாம்னு யோசிச்சாலும் இந்நேரம் ஒரு தப்பு நடந்திருக்காரா, தளபதியும் போய் பார்த்துருக்க மாட்டாரா? இல்ல எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கா இல்லை? யோசிச்சு பாருங்க. நீங்க ஏன் ஒரு அரசியல் தலைவர் கூட போய் பார்க்கல? திருமாவளவனாக இருக்கட்டும், அதிமுகவோட பொதுச் செயலாளர் நம்ம எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், நம்ம சீமானாக இருக்கட்டும், நம்ம அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒருத்தர் கூட போய் விசிட் பண்ணல, என்ன காரணம்? நீங்கள் அவங்களெல்லாம் சொல்ல போயிட்டீங்க. திமுக குடும்பத்திலேருந்து யாருங்க போய் பார்த்தது? சிஎம்க்கு அப்படி என்னங்க முக்கியமான வேலை இருக்குது? அவர் போய் பார்க்கலாமா? அவர் ஏன் போய் பார்க்கல? சரி, அவரை கூட விடுங்க, பரவாயில்ல. அவர் வந்து ஓடாத எலக்ட்ரிக் பஸ் எல்லாம் வந்து ஓட வைக்கிற வேலையாக பிஸி ஆகிட்டாரு, விடுங்க, பரவாயில்ல. டெப்டி சிஎம் என்னங்க பண்ணிட்டு இருக்காரு? அது சரி, அவர் வந்து அவர் போகிற ஃபங்க்ஷனுக்கே டைமுக்கு போக மாட்டார். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அவர் போவார், யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்கள்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ எங்ககிட்ட ஓட்டு கேட்க மட்டும் தான் வருவாங்களா, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உங்க கூட களத்தில் நிற்கிறது யாரு? இன்னைக்கு இல்லைங்க, அனிதா மரணத்துலேருந்து அஜித்குமார் மரணம் வரைக்கும் உங்க கூட களத்தில் நின்னது யாரு? எங்க தளபதி. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓட்டு கேட்கறதுக்காக மட்டும் களத்துக்கு வரவங்க யாரு, உண்மையிலேயே உங்க கூட ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யார் நிப்பான்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஒரே ஒரு கேள்வி மக்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ இதே நம்ம முதல்வரோ துணை முதல்வரோ அவங்க குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அவங்க போய் பார்க்காம இருப்பாங்களா? நான் கேட்குறேன். அப்படி இருக்கும்போது உங்க குடும்பத்தில் ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடக்கும்போது இவங்க யாருமே வரல அப்படின்னாக்கா அப்போ இவங்க எல்லாரும் உங்களை ஓட்டா மட்டுமே பார்க்குறாங்களே தவிர மற்றபடி இவங்களுக்கு உங்களுக்கு எதுவும் கிடையாது. நீ செத்தா அவங்களுக்கு என்ன, சாவலா அவங்களுக்கு என்ன, பணத்தை கொடுப்பாங்க, வாங்கிட்டு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான். அது மட்டும் தான் உங்க வேலை. மற்றபடி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்க, எங்கள் கஷ்டத்தில் கொஞ்சம் பங்கெடுத்துக்கனால நீங்கள் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, பார்த்துக்கோ. ஏன்னா செய்ய சொன்னதே இவங்க தானே எல்லாத்தையும், அப்புறம் எப்படி இவங்களே வந்து பார்ப்பாங்க? இல்லை, எனக்கு புரியல உண்மையிலேயே. அதாவது சம்பவம் நடந்து 5 நாளை தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த 5 நாளில் ஒரு நாள் கூட நம்ம சிஎம்ஓ இல்லை டெப்டி சிஎம்ஓ யாருமே ஃப்ரீயா இல்லையா? நான் கேட்குறேன். 5 நாளுமே ரொம்ப பிஸியாக இருக்கீங்க நீங்கள். அந்த அளவுக்கு உங்கள் ஆட்சிக்கே நடக்கிற ஒரு விஷயம் இதை கூட வந்து பார்க்காத அளவுக்கு என்னங்க நீங்கள் பிஸியாக இருக்கீங்க? தளபதி விஜய் போய் பார்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா அவர் ஒன்றும் மக்கள் ஓட்டு போட்டு உட்கார வைக்கல. இது அரசியல் கிடையாதுடா. ஒரு குடும்பத்தில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அந்த குடும்பம் என் குடும்பமாக தான் நான் என்ன பண்ணுவேன்றதுக்காக அவர் போயிருக்காரு பத்தியா? இதுதான் ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு தலைவனுக்கும் உள்ள தகுதி.
Okay okay sir, முன்னாடி இருக்கு.
இன்னும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த அஜித்குமார் மரணத்தை வச்சு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஊதுறாங்க பத்தியா, இது அரசியல். அந்த குடும்பத்துக்கு உண்மையிலேயே என்ன தேவை? ஒரு ஆறுதல். அதை போய் செய்கிறான் பத்தியா, அவன் தலைவன். அதுதான் அரசியல்வாதிக்கும் ஒரு தலைவனுக்கும் உள்ள தகுதி, ஒரு வித்தியாசம்.
என்ன பேசினாரு உங்ககிட்ட?
உள்ள வந்தாரு, மாலை போட்டாரு. மாலை போட்டுட்டு ரொம்ப அடிச்சாங்களா தம்பின்னு கேட்டாரு. ஆமாங்க சார் அப்படின்னு. தைரியமா இருங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு, அம்மா நல்லா பாத்துக்கன்னு சொல்லிட்டு.
நிதி கொடுத்தாரு. 2 லேக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 லேக்ஸ்.
அதே மாதிரி மக்கள் இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா வரல, ஏன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரலன்னு நம்ம எவ்வளோ விஷயம் சொன்னால் கூட இந்த திமுக முட்டு கொடுக்குற உடன்பிறப்புகள் வானவில் நண்பர்கள் இருப்பாங்க பற்றி அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அதாவது இதுக்காகாது அதுக்காகாதுன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மண்டே கசைக்கு மொத்த பேரும் ஒன்றா உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காங்க. என்ன பார்த்துக்கோ அந்த மாதிரி வரல எல்லாருமே. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொதுமக்களாக என்னோட கருத்து, நான் வந்து ஒரு பப்ளிக்பா, நான் திமுக ஓட்டு போட்டிருக்கேன்ப்பா, இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுப்பா, ஏப்பா இப்போ கூட வராம இப்போ எப்போதான்ப்பா வருவீங்க நீங்கள்? இதில் நீங்கள் போய் இன்னொருத்தர் சொல்றீங்க களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்னு. முதல்ல நீங்க களத்துக்கு வாங்க, எதுக்கு வரணுமோ அதுக்கு வாங்க முதல்ல. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று தளபதி விஜய் மேல ரொம்ப நாளாக வச்சுட்டு வருது, அதையும் நான் இங்கே தெளிவுபடுத்தணும். அதாவது தளபதியோட பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணாங்க, அவங்கள கூட வந்து அவர் பார்க்கல அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்க. தளபதி அவர்கள் வீட்டில் இருந்தாரா வெளியூர்ல இருந்தாரான்னு இந்த எந்த தகவலும் யாருக்குமே தெரியாது. தெரியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து எங்களை பார்க்கல, அவர் வந்து எங்களை பார்த்துருக்கணுமா இல்லையா பிறந்தநாள் அதுமா அப்படின்றாங்க. சாதாரண ஒரு ரோட் ஷோ அப்படின்னு ஒன்று, அதாவது ஒரு பூத் கமிட்டி மாநாடுக்கு போறாரு, அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்களே, நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்தம்பிச்சு போகுதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி அவர் பிறந்தநாள் அன்னைக்கு சாதாரண நாள்லேயே இப்படின்னாக்கா ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு அவர் வெளியில் வராரு அப்படின்னாக்கா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? திருப்பி லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வருமா வராதா? அங்கே யாருன்னா கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதை யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் நான் வந்துட்டேன் என்னை வந்து அவர் பார்க்கணும் அப்படின்னாக்கா அது ரொம்ப தவறான ஒரு எண்ணம். இதை வந்து உடன்பிறப்புகள் பரப்பலாம், ஏன்னா அவங்களுக்கு இதுதான் வேலை, அவதூறு பரப்புறது தான் வேலை, அவனுக்கு பரப்பலாம். பட் அவர் ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க இதை புரிஞ்சுக்கணும். முதல்ல அவர் வெளியில் வந்தாருன்னா என்ன ஆகும், இதுக்கே ஒரு க்ரௌட் அதிகமாக சேரும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், போலீஸ் வந்து தேவையில்லாமல் இதுக்கு ஒரு கேஸை போடுவாங்க, இது மாதிரி பல சட்ட சிக்கல்கள் வரும். இவனுங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே நம்மளை தூண்டி விடுறானுங்க. அதாவது வந்து இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டோம் பாருங்க, ஒருத்தன் அங்கேருந்து கஷ்டப்பட்டு வரான், சேலத்துலேருந்து ஒருத்தன் வரான், இனிமேல் விஜய்க்கு நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னாக்கா அந்த நபர்களுக்காக நான் சொல்றேன். நான் நீங்கள் வரீங்க, நீங்கள் வந்துட்டீங்கன்றத உங்களை வந்து பார்த்துடணும்னு கிடையாது. எப்போ உங்கள் ஏரியாவுக்கு வராரோ அப்போ கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் சந்திப்பார். ஆனால் இதுக்காக இன்னைக்கு நான் வந்துட்டு என்னை பார்த்தே ஆகணும்னாக்கா இது நடுவில் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், பல பிரச்சனைகள் வரும். இதை வந்து அவரோட ஃபேன்ஸாக இருக்க நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்புறம் வேறு யார் புரிஞ்சுப்பா? யோசிச்சு பாருங்க. ஏன் சொல்றேன்னா இனிமேல் வந்து இந்த மாதிரி உடன்பிறப்புகள் ஏதாவது நமக்குள்ள சண்டை மூட்டி விடணும், இந்த மாதிரி பாத்தியா வரல பாத்தியா அப்படின்னாக்கா அவன் வாயில வாழைப்பழத்தை தூக்கி சொருவுங்க, இல்லை எது கிடைச்சாலும் சொருவிருங்க, தப்பே கிடையாது வாயில சொல்றேன் நான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வேறு வேலை மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக வந்து கேஸில் என்ன எப்படி கேட்கணும், இதுக்கு என்ன விசாரிக்கணும், இது என்னங்க இப்படி பண்ணிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி கடைசியில் கொண்டு போய் விஜய் மேலே முடிக்கணும். விட்டா இந்த அஜித்குமார் கொன்னதே விஜய் ஃபேன்ஸ் தான், விஜய் தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இவனுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் மேலே பயங்கரமான ஒரு பயத்தில் இருக்காங்க. எங்க தளபதி வந்து ஆட்சியை பிடிச்சிட போறான்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியும் எல்லா அவதூறையும் பரப்புறான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிக்கிதா அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இவங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க மேலே எவ்வளோ மோசடி வழக்கு இருக்கு தெரியுமா? இவ்வளோ மோசடி வழக்கு இருக்கும்போது இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எப்படி டைரக்டா ஒரு டிஎஸ்பி தலைமையிலான ஒரு ஸ்பெஷல் டீம் விசாரிக்கும்? எத்தனை வந்து உடன்பிறப்புகள் கேட்டுக்கணும். ஆனால் இதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏங்க அடிச்சிங்க? அடிக்கக்கூடாதுங்க, அடிக்கிறது தப்புங்க, அது நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்க. ஏண்டா இதுக்கு பேர் விசாரணையாடா நான் கேட்குறேன்? இதை விசாரணை கூட பரவாயில்ல, எவ்வளோ ஆட்சி ஒரு நாளாக கொண்டு போயிட்டோம். ஆனால் நீங்கள் மேம்போக்கா ஒரு முட்டு கொடுக்குறீங்க பார்த்தியா திமுக, உங்கள் ஆட்சிக்கே நடந்துச்சு அதை நாங்களும் கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசுறீங்க பார்த்தியா. சத்தியமாக அதான தாங்க முடியல. உண்மையாக என்ன பண்ணிருக்கணும்? காவல்துறை யாருக்காக செயல்படுது? காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நல்லவனும் தேவையில்லை கெட்டவனும் தேவையில்லைங்க, பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தாங்க செயல்படுது அப்படின்னு பேசியிருந்தா நீ நியாயமானவன், நீ சொல்றதுல ஒரு கருத்துக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனால் இவங்க கொடுக்கறது பூரா முட்டு, அதுவும் முரட்டு முட்டா கொடுத்துட்டு இருப்பாங்க. திமுக ஆட்சி யாரும் குறை சொல்லக்கூடாது. அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து காவல்துறை இந்த செயலை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். எது இந்த வானவில் நண்பர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் கதறாருங்க, பணத்தை கொடுத்துட்டு 9 லட்சம் ரூபாய் ஏமாத்திட்டு போயிருக்கான் இந்த பொம்பளை, இந்த நிக்கிதா. அது வந்து கதறாப்புல மனுஷன், இந்த மாதிரி என்ன ஏமாத்துறா, தின்ற சோத்துக்கு வழி இல்லை எங்களுக்கு. அப்படி வந்து நீங்க நிக்கிதாவுக்காக நாங்கள் போராடுவோம், அவங்க அந்த இழந்த அந்த 10 சவர நகையை நாங்கள் திருப்பி வாங்கி கொடுத்தே ஆவோம் அப்படின்னாக்கா 9 லட்ச ரூபாய் நிக்கிதா கிட்ட ஒருத்தர் இழந்திருக்காரு, அதை ஏங்க இது வரைக்கும் யாரும் வாங்கி தரல?
முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்காக எனக்கு 9 லட்ச ரூபாய் கேட்டாங்க. அதை 2-3 தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம். பணம் பரட்ட முடியாத சூழல்ல சில இடங்கள்ல வட்டி வாங்கினது 10 ரூபா தாள்களாக இருந்துச்சு. படிச்சு முடிச்ச உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு பல லட்ச ரூபா சம்பளமா வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்க போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டுல இருந்து.
உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ஒரு கேடு கெட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் உண்மையிலேயே நம்ம ஓட்டு போடுறது நம்ம முதலமைச்சருக்கா இல்லை காவல்துறைக்கான்னு தெரியல. காவல்துறையோட ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. முதலமைச்சர் கட்டுப்பாட்டை மீறி நடக்கிறாங்க அப்படின்னாக்கா யார் கொடுக்குறது தெரியும்? முதலமைச்சர் கீழே இருக்க துறை தானே காவல்துறை. ஆனால் முதலமைச்சரை ஓவர்டேக் பண்ணி இவங்க நடக்கிறாங்கன்னா இவர் கொடுத்த ஆர்டரா, இல்லை இவர் அவங்க மதிக்கலையா, இல்லை மக்களை முதலமைச்சரே மதிக்கல, அப்புறம் நாம எதுக்கு மதிக்கணும் காவல்துறை பண்ணுதான்றது தெரியல. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஆட்சி போயிட்டு இருக்கு. இந்த ஆட்சி மாறணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும். இன்னொரு விஷயம் எல்லாரும் நோட் பண்ணீங்களா? இந்த வாய்க்கிழியே பேசுற இந்த ஒத்த ஓட்டு முத்தையா மாதிரி ஒத்த சீட்டு வண்டு முருகன் இருப்பாரு நம்ம வேல்முருகன் அவர்கள், அவர் ஏன் போய் இது வரைக்கும் நேரில் பார்க்கவே இல்லை? ஏன் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்களே அவரை, நீங்கள்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்துக்கலாமே, தப்பு இல்லையே. ஏன் அவர் வந்து வெறும் ஆபாசமாக மட்டும் தான் பேசுவாரா? இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு கஷ்டம் வந்துருச்சு, யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கனாக்கா கண்டனம் தெரிவிக்கிறது, நேரில் போய் பார்க்கறது எதுவுமே பண்ண மாட்டாரா? நான் கேட்குறேன். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், அவரோட முதலாளியை சந்தோஷப்படுத்தணும்னா என்ன பண்ணணுமோ அதை மட்டும் தான் அவர் பண்ணுவாரே தவிர இதெல்லாம் போய் பார்த்தா முதலாளி இன்னும் காண்டாயிடுவார் பார்த்துக்க. சரி, அண்ணாமலை எங்க? கலா மாஸ்டருக்கு டான்ஸ் கோரியோகிராஃபி ஏதாவது பண்ணினுக்கிறாரா என்ன? அண்ணாமலை அவர் எங்க போனாரு? கேட்டால் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் இப்போ தமிழோட மாநில தலைவர், நான் இல்லை இப்போ, அதனால நான் போய் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரா? அப்புறம் நம்ம கல்லுக்காக போராடும் சீமான் எங்க போனாரு? அவர் போய் பார்த்துக்கலாமே, தப்பு கிடையாது. அவர் போய் பார்க்க முடியாத அளவுக்கு என்ன பிஸியா இருக்காரு? ஏதாவது அயல் நாட்டில் ஏதாவது வேலையா இருக்காரா? ஏன் அவர் கூட போய் பார்க்கல? ரம்மி நாயகன் எங்க போனாரு? கூவத்தூர் மாமா எங்க போனாரு? அதே மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் எங்க போனாரு? சரி, இதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல, எடப்பாடி அவர்கள் எங்கெங்க போனாரு? அவர் தான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா போராடிட்டு இருக்காப்புல. ஏன்னா இப்போ எதிர்கட்சியா இருக்காரு, ஆளுங்கட்சி ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவர் எடுக்கிற முயற்சியில தவறு கிடையாது. இந்த மாதிரி சமயத்துல கூட வெளியில வராம இதுக்கு கூட வாங்க போன்ல பேசுவாரு. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு உண்மையிலேயே. இவங்களெல்லாம் விடுங்க பரவாயில்ல, முதலமைச்சர் துணை முதலமைச்சரே வரல, இவங்களே வரலன்னும் போது மற்றவங்களாம் எப்படி வருவாங்க யோசிச்சு பாருங்க. அப்போ மக்கள் பார்த்துக்கணும், இவங்க எல்லாருமே இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே மக்களை பார்க்குற விதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுக்காக மட்டும் ஒரு ஓட்டு மிஷினாக மட்டுமே உங்களை பார்க்குறாங்களே தவிர உங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனாக்கா எவனும் கண்டுக்க மாட்டான். சும்மா பேருக்கு அரசியல் பண்ணிட்டு போவாங்க அவ்வளவுதானே தவிர மற்றபடி எவனும் உங்க கூட வந்து நிற்க மாட்டான் தளபதியை தவிர. ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து நிக்கல, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கணும், அனிதாவோட மரணமா இருக்கணும், ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கணும்னு எல்லா பிரச்சனைக்கும் இப்போ அஜித்குமார் மரணம் உட்பட எல்லாத்துக்குமே களத்தில் நிற்கிற ஒரே தலைவர் யாருன்னா தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். அதனால இனிமேல் எவனுமே வந்து அவரை களத்துக்கு வரல, களத்துக்கு வரல, அவரை வெளியில வர சொல்லுங்கன்னு எவனும் சத்தியமாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்ற தகுதி எந்த நாய்களுக்கும் கிடையாது. ஸோ நான் மக்களுக்கு சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும் யார் வந்து உங்களை பார்த்தாங்க, யார் உங்ககிட்ட உண்மையாக பேசினாங்க. அதாவது இந்த அஜித்குமார் மரணத்துக்கு எப்படியெல்லாம் விலை பேசினாங்க அந்த குடும்பத்தை எல்லாமே தெரியும். ஏதோ ஒரு மறைக்கிறதுக்காக தான் இந்த விலை பேசப்பட்டது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ மக்கள் சிந்திக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இது எல்லாத்தையும் மனசில் வச்சு 2026 யாரை உட்கார வைக்கணுன்றது உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது உங்களுக்கு ஒரு அரசியல்வாதி தேவைப்பட மாட்டான். உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தனே உங்களுக்காக வரவனா நிற்கணும். அப்படி ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும்னாக்கா யாரை தேர்ந்தெடுக்கணும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆட்களை பார்த்து கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு திரும்ப திரும்ப ஏமாறாதீங்க.
தவெகவின் தலைவர் விஜய் தற்போது வருகை தந்து அந்த ஆறுதல் தெரிவித்து வருகிறார்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.